நெஞ்சம் பேசுதே.
என்னம்மா ஆச்சு ஷாலினி?
ஒன்றும் இல்லை ஆண்டி, டாக்டர் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் பயப்படாதீங்க, முதல்ல அழகே நிப்பாட்டுங்க.
எப்படிம்மா அழாமல் இருக்க முடியும்? அவள் ஒரு ஊசிக்கு கூட அப்படி பயப்படுவா. இன்னைக்கு இப்படி அடிபட்டு வந்து கிடக்குறா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, சரி ஆயிரும்.
அத்தை,
என்னப்பா ராஜு?
அதெல்லாம் நான் டாக்டர்கிட்ட விசாரிச்சு தான் வந்தேன் அத்தை. அழாதீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வந்தவங்களுக்கு சாப்பிட தான் வாங்கிட்டு வரேன் அத்தை, கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி.
சரிப்பா, போயிட்டு வாப்பா. ஷாலினி சொல்லுமா, உங்கள் வீட்டுக்கு தானம்மா வேலைக்கு வந்தா, எப்படிம்மா அது நடந்தது?
ஆண்டி அது வந்து அது
ஷாலினி இரு, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆண்டி, எல்லாமே என்னால் தான் இப்போ சீதா அந்த நிலமையில இருக்கா.
என்னப்பா சொல்கிற, ஒன்னாலையா?
ஆமாம் ஆண்டி, சீதா காலையிலேயே வந்து எங்கள் வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தா. அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஒரு பிரச்சனை நடந்தது. அதில் ஒருத்தன் எனக்கே தெரியாமல் என் வீட்டை ஃபாலோ பண்ணி வந்துட்டான். அவன் சோடா பாட்டில் என் மேலே எரியறதுக்கு பதில் சீதா மேலே தவறுதெல்லாம் எரிஞ்சிட்டான்.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்புறம்?
நான் அவனை துரத்தி பிடிக்க முன்னாடி ஓடிட்டான். அதுக்குள்ளே சீதாக்கா அடிபட்டு ரொம்ப ரத்தம் வந்துச்சா. உடனே நாங்கள் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே டாக்டர் லைட்டாக ஸ்டிச்சஸ் மட்டும்தான் போட்டு விட்டாரு, உள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியாக இருந்தது.
ஆமாம் ஆண்டி, நாங்களும் உடனே உன் பின்னாடியே ஃபேமிலியோட போயிட்டோம். அங்கே போய் சீதாவை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாச்சு தெரியுமா?
ஐயோ பாவி, எந்த பையனோ எந்த பையன் அப்படி எரிஞ்சானோ தெரியலையே.
சாரி ஆண்டி, எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம் ஆண்டி.
விடுப்பா, உன்னை குத்தம் சொல்லி என்ன இருக்கு? உன் மேலே விழுறதுக்கு தவறுதலா அவன் மேலே விழுந்துட்டு அதுக்கு என்ன பண்ண? விழணும்னா எல்லாம் விழுந்து தானேப்பா ஆகணும். இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து எங்களுக்கு கஷ்டம்தான், என்ன பண்ண?
ஆண்டி, உங்ககிட்ட நான் ரொம்ப வருந்தி சாரி கேட்டுக்கிறேன் ஆண்டி. இது மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவால் நீங்கள் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க. எங்கள் அம்மா பண்ண விஷயத்துக்கும் நான் சாரி கேட்டுக்கிறேன் ஆண்டி. இப்படி நடந்திருக்கவே கூடாது.
ஆமாம் ஆண்டி, எங்கள் அத்தை ரொம்ப மோசம் தெரியுமா?
நானும் அதுக்கப்புறம் சீதா வேலைக்கு வரக்கூடாதுன்னு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். ஆனால் அவ கொடுத்த கடனெல்லாம் அடைச்சிட்டு தான் போவேன்னு சொல்லிட்டா. எங்களால் தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம். நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க.
இல்லைப்பா, விடுங்க விடுங்க. ரெண்டு பேரும் எதுக்குப்பா மாற்றி மாற்றி இப்படி சாரி கேட்டுக்கிறீங்க? எல்லாம் நடக்கிறது தான் நடக்கும்ப்பா. என்ன பண்ண, எல்லாம் எங்கள் தலைவிதி.
ஆண்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க ஆண்டி. எங்கள் அம்மாவால் எந்த பிரச்சனையும் அந்த வீட்டில் அவளுக்கு நடக்காது. அதுக்கு நான் கேரண்டி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்போ எந்த இடத்துல என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட தவறாமல் கேளுங்க ஆண்டி. உங்களுக்கு என்னன்னாலும் செய்ய நான் ரெடியாக இருக்கேன்.
ஆ சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
ஆமாம் ஆண்டி, சீதா டெய்லி எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வரான் தான் பேர். ஆனால் நாங்கள் அவளை எங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்கிறோம். நானும் அவளுக்கு அந்த வீட்டில் எந்த குறையும் வராத அளவுக்கு அப்பப்போ என்னையாவது பிரச்சனை நடக்குதா என்ன ஏதுன்னு செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கும் அவள் அந்த வீட்டுக்கு வேலைக்காரியாக வந்தது பிடிக்கல ஆண்டி.
என்னம்மா செய்ய ஷாலினி?
ஆண்டி, நான் டாக்டரை டெய்லி வீட்டுக்கு வந்து செக் பண்ண சொல்லியிருக்கேன். ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவளை நல்லா பார்த்துக்கோங்க ஆண்டி.
ஆமாம் ஆண்டி, நானும் டெய்லி வந்து அவளை பார்த்துக்கிறேன் ஆண்டி. உங்களாலே முடியாது, அதனால நான் வாரேன் ஆண்டி.
ஆமாம் ஆண்டி, எல்லா செலவையும் நானே பார்த்துக்கிறேன். எனக்கு சீதா குணமானா மட்டும் போதும் ஆண்டி.
ரொம்ப நன்றிப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் அவ மேலே பாசம் வச்சது பத்தாம அவளை நல்லாவும் பார்த்துக்கிறீங்க. இந்த மாதிரி யாரு கிடைப்பா?
அப்படி பண்ணாதீங்க ஆண்டி. நாங்கள் உங்களுக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம். இது எங்களோட கடமை தான் ஆண்டி. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் ஆண்டி.
ஆ சொல்லுங்கப்பா.
ப்ளீஸ் ஆண்டி, எங்களை மன்னிச்சிட்டேன்னு மட்டும் சொல்லுங்க ஆண்டி.
ஐயோ என்னப்பா இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிற? விடுப்பா, எல்லாம் நடக்கிறதா நடக்கும்.
அதெல்லாம் இல்லை ஆண்டி, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. நான் எப்போவும் உங்களை பார்த்து வந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
அதெல்லாம் இல்லைப்பா, விடுப்பா விடுப்பா.
ஏலே ராம், வா வீட்டுக்கு போகலாம். இப்போவே நைட் ஆயிட்டு. சீதாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்தாச்சு. அவள் நல்லா தூங்கட்டும். காலையில் வந்து என்னன்னு பார்க்கலாம். ஆண்டி, நாங்கள் இப்போ கிளம்புறோம். காலையில் வரோம் ஆண்டி.
ஆ இருக்கட்டும்மா, நான் அவளை பார்த்துக்கிறேம்மா.
இல்லை ஆண்டி, நீங்கள் இப்போ இருக்கிற நிலமையில அவளை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இல்லைம்மா, அதுக்காக சொல்லலை. ராஜுவுக்கு நீங்கள் எல்லாரும் ஒரே ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னு நினச்சிட்டு இருக்கான். நீங்கள் வந்து டெய்லி அவளை பார்க்க வந்தீங்கன்னா அவன் ஏதாவது நினச்சிக்குவாம்மா.
ஆமாம்ல, இதை நான் யோசிக்கவே இல்லையே ஆண்டி.
அதாம்மா சொல்கிறேன், நான் பார்த்துக்கிறேம்மா. என் சொந்தக்காரங்க லட்சுமின்னு ஒருத்தங்க இருக்காங்கம்மா, அவங்களும் நானும் பார்த்துக்கிறேம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆண்டி, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு ஆண்டி. இந்த சுச்சுவேஷனில் கூட உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியலன்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஷாலினி, நீங்கள் எனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு மேலேயுமே எனக்கு ஹெல்ப் வேணும், நான் பார்த்துக்கிறேம்மா. நீங்கள் நேரத்தோட வீட்டுக்கு போங்கம்மா, இப்போவே இருட்டிட்டு.
சரி ஆண்டி, நாங்கள் வரல. என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளுங்க ஆண்டி, தவறாம. ப்ளீஸ் கேட்காம மட்டும் இருந்துடாதீங்க.
ஆ சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ வாரேன் ஆண்டி.
அந்த அம்மா தான் ரொம்ப மோசம், ஆனால் பையன் ரொம்ப தங்கமானவனாக இருக்கான். அம்மா செஞ்ச தப்புக்கு அவன் வந்து மன்னிப்பு கேட்டு போகிறான். எத்தனை வீட்டு பசங்க இப்படி வந்து கேட்பாங்க. வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்தாலும் நம்ம நாட்டு நிலமை புரிஞ்சு நல்லா தெரிஞ்சுக்கிறான் நம்ம மனுஷங்க எப்படி ஏதுன்னு. எப்படி ஓடி ஆடிட்டு இருந்த பொண்ணு பாருங்க, இப்போ எப்படி தூங்கிட்டு இருக்கு. மனசே கேட்க மாட்டேங்குது.
ஆ அப்பா தலைவலி தாங்க முடியலையே அம்மா.
என்ன கிளவிட்டு முக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியலையே. அத்தை என்னத்த இப்படி தலையை பிடிச்சிட்டு இருக்கீங்க?
அதுவாம்மா, காலையிலேருந்து ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டே இருந்தம்மா, தலை ரொம்ப வலிக்குது.
தலை வலிச்சா ஒரு மாத்திரை போட்டு தூங்குங்க அத்தை.
மாத்திரை எல்லாம் போட்டுட்டம்மா, போட்டுமே ரொம்ப தலை வலிக்குது. ஒரு ஆவி பிடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கேன்.
ஆவியா? ஆவி எதுக்கு பிடிக்கணும்?
என்ன இப்படி கேள்வி கேட்குற? தலை வலிச்சா ஆவி பிடிக்கத்தான் செய்வாங்க.
ஓ, அப்படி வேற ஒன்று இருக்கோ? இது எனக்கு தெரியாதே அத்தை.
போ, போய் எனக்கு ஒரு ஆவி பிடிச்சிட்டு வா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது அத்தை.
இது என்ன பெரிய புளியங்கொம்பா? போய் பிடிச்சிட்டு வாப்பா.
அத்தை சொன்னா அதில் ஒரு அத்தை இருக்கும், போய் பிடிச்சிட வேண்டிதான். இல்லைண்ணா சொன்னதை செய்யலைன்னு நய நயங்கும்.
போடி வேகமா, என்னட்டி நின்று பேசிக்கிட்டே இருக்க, தலை வலிக்குது.
ஐயோ, இந்த நேரங்கட்ட நேரத்தில் போய் நான் எங்கே போய் ஆவியை பிடிப்பேன்?
என்ன இவா இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னுமா ஆவி வச்சிட்டு இருக்கா? போய் பார்ப்போம். ஏட்டி இங்க என்னட்டி பண்ணிட்டு இருக்க? வீடு முழுக்க தேடிட்டேன், இங்க வந்து என்னடி பண்ணிட்டு இருக்க? உன்னை ஆவி பிடிக்க தானே சொன்னேன்.
அதைத்தானே அத்தை பண்ணிட்டு இருக்கேன்.
என்னட்டி மாடியில வந்து நின்றுட்டு ஆவி பிடிச்சிட்டு இருக்கேங்கிற?
பின்ன ஆவி என்ன உங்கள் வீட்டுக்குள்ளே வருமா? மேலே தானே எங்கேயா பறந்துட்டு இருக்கோம், இங்கே நின்னா தான் பிடிக்க முடியும்.
அடி பாவி, தலை வலிக்குதுன்னு ஆவி தண்ணி வச்சு கொடுக்க சொன்னா ஆவியை பிடிக்க வந்துட்ட.
என்னது ஆவி தண்ணி வைக்க சொன்னீங்களா? அதுக்கும் ஆவியை பிடிச்சாதானே தண்ணி வைக்க முடியும்.
அது சரிட்டி, ஆவிக்கும் ஆவி பிடிக்கிற தண்ணிக்குமே வித்தியாசம் தெரியாத ஒன்று கெட்டிட்டு வந்தான் பாரு என் பையன், அவனை தான் சொல்லணும்.
அத்தா நீங்கள் சொன்னது தானே செஞ்சேன். எது பண்ணாலும் ஏதாவது ஒன்று குறைய கண்டுபிடிக்கிறதே வேலையாக வச்சுருக்கீங்க.
ஆமாடி, குறை கண்டுபிடிக்கிறது தான் என்னோட வேலை. இதுக்குன்னே தனியே ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்க பாரு.
பண்ணாலும் பண்ணியிருப்பீங்க, பண்ணக்கூடிய ஆள் தான் நீங்கள். ஹ.
நாம இவளை வச்சு செய்யலான்னு பார்த்தா இவன் நம்மளை வச்சு செஞ்சுட்டு போறா. எப்பா ராஜு, என்னப்பா இன்னும் தூங்கலையா?
இல்லை அத்தை, தூக்கம் வரல.
ஏன்பா எப்போ நேரத்தோட தூங்கிடுவியே?
ஆமாம், இன்னைக்கு என்னன்னு தெரில அத்தை. அன்னைக்கு நைட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனதுக்கு நான் திட்டினேன்ல, அதனால தான் இன்னைக்கு சீதாக்கு இப்படி ஆயிடுச்சோ?
ஏ இல்லைப்பா, அதெல்லாம் இல்லை.
இல்லை அத்தை, நான் சொன்னதுலேருந்து அதுக்கு மறுநாள் கூட சீதா அழுதுகிட்டே இருந்தா. என்கிட்ட பேசவே இல்லை தெரியுமா? என்கிட்ட அவ என்னைக்குமே பேசாம இருந்ததே இல்லை.
அதெல்லாம் இல்லை ராஜு.
இல்லை அத்தை, என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு, என்னால் தான் அவளுக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்ததோ அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வீட்டில் போட்ட சண்டையை அவன் நினச்சிட்டே போய் தான் எங்கேயோ விழுந்துட்டாலோன்னு எனக்கு தோணுது.
அதெல்லாம் இல்லைப்பா, நடக்கணும்னு தான் நடந்து ஆகும். அதுக்கு என்னப்பா செய்ய, விட்டுரு.
இல்லை அத்தை, என்னால் அந்த விஷயத்த சாதாரணமாக எடுத்துக்க முடியல. இவ ரோட்ல பார்த்து போயிருக்கணும் அத்தை. இவளுக்கு ஒண்ணுனா நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? சின்ன வயசுல இருந்து சீதா என் கூடயே தான் இருக்கா, என் கூடயே தான் வளர்றா. அவ என்ன பண்ணுவா ஏது பண்ணுவான்னு எனக்கு தெரியாத அத்தை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வா வந்து தூங்கு. சீதாவும் தூங்கிட்டான்.
சீதா சாப்பிட்டாளா அத்தை?
ஆ, சாப்பாடு கொடுத்தாமா நம்ம லட்சுமி வந்து சாப்பிட்டா தூங்கிட்டாப்பா.
சரி அத்தை, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், நீங்க போங்க.
எதுவும் நினைக்காத ராஜு, எதுவும் நம்ம கையில் இல்லை, நடக்கிறது தான் நடக்கும்.
சரி அத்தை, நீ போ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
ஆ சரிப்பா. இந்த பையன் என்ன இப்படி பேசுகிறான்? இவனால் எந்த பிரச்சனையுமே சீதாக்கு இல்லை. போன இடத்துல அப்படி ஆச்சுன்னா அவ என்ன பண்ணுவா? கூடிய சீக்கிரம் சீதா அங்கே வேலை பார்க்குறாங்கிற விஷயத்த இவங்கிட்ட சொல்லிடணும். இல்லைன்னா கஷ்டம்தான். இவனே இவனை நினச்சி வருத்திக்குவான் போல. சின்ன வயசுலேருந்து சீதாவை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறான். அவனுக்கு பாசம் இருக்காதா என்ன?
நான் சீதா கூடவே இருந்து வளர்ந்தனால இது என்னால லவ்னு சொல்ல முடியல. என்னால அவ இல்லாம இருக்கவே முடியாது. அதனாலதான் இங்க அவளை தேடி வந்தேன். மாமா பையனாலே லவ் தான் பண்ணணுமா? இதுவும் ஒரு வகையான பாசம்தான். இங்க வந்து அவ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறா. ஃபியூச்சர்ல கஷ்டம் கொடுக்குற மாதிரி ஹஸ்பண்ட் வந்தா என்னால தாங்க முடியாது. அவ இல்லாத வாழ்க்கைய என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல.
அக்கா, ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க நேற்று. ஆட்களே காண ஒருத்தரும். எங்கே போனீங்க எல்லாரும்? ஆமாம், இவ பிரச்சனைனா மட்டும் மொதல் ஆளாக வந்து துள்ளி குதிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிட போறா. வந்துட்டா கேள்வி மட்டும் கேட்க வந்துடுவா.
ஆமா ஆண்டி, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். நேற்று காலேஜ் போயிட்டு சாயங்காலம் வந்தது வீட்டில் யாருமே இல்லையா? நைட்டு எல்லாரும் வந்து சீக்கிரம் தூங்கிட்டீங்களா? அதான் காலையில் கேட்போன்னு இருந்தேன்.
அப்படியாம்மா, அது ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டில் சீதான்னு ஒரு பொண்ணு வேலை பார்த்துச்சுல?
ஆமாத்த.
அந்த பொண்ணுக்கு தலையில் அடிபட்டுருச்சுமா. அவளை தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா? வேற ஒரு பிரச்சனை இல்லையே?
ஆ, வேற ஒன்றும் இல்லை.
ஆனா ஒரு வாரம் நம்ம வீட்டில் யாரத்த சமையல் பண்ணுவா?
அதான் தெரியல, வேற ஆள் யாராவது பார்க்கணும். ஏக்கா நான் பண்ணுறேன், நான் நல்லா பண்ணுவேன். நீயாம்மா? வேணாம்மா, நானே பண்ணிக்கிறேன். ஏன்க்கா? இல்லை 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 இல்லை, என் வீட்டில் நான் சமைக்கிறது தான் பிடிக்கும், அதனால தான். ஆ அப்படின்னா சரி சரி.
ஏ நெட்டக்கலை, அந்த பக்கம் கொஞ்சம் நவரு.
ஆ, நெட்டக்கலையா?
ஆமாம் ஆமாம், நவரு நவரு.
இவங்க ரொம்ப குட்டை, நம்மள சொல்ல வந்துட்டாங்க. இவங்களும் நெட்டக்கலை தானே?
என்ன லுக்கு?
ஆ ஆ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
என்ன காலேஜ் போல?
இல்லை, மழைனால லீவ் விட்டுருக்காங்க.
ஆ ஆமாம், என்ன நேற்றுலேருந்து ஒரே மழை சவ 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 சவான்னு பேஞ்சிக்கிட்டே இருக்கப்பா.
ஆ ஆமாம், அதுக்கு தான் லீவ் விட்டுருக்காங்க.
ஆமாம், இன்னும் 4 நாளைக்கு இருக்கா. என்ன பண்ண எப்பா, தாங்க முடியல இந்த மழையேவும்.
ஆமாம், நேற்று நைட்டெல்லாம் ரொம்ப ஹெவியாக பெஞ்சது.
ஆ ஆ.
அது சரி, இந்த கிழவிக்கு என்ன பேசிட்டு இருக்கு?
ஆ கிழவிங்களா?
அப்புறம் குமரிங்களா?
ஆ ஆ எனக்கு தெரியல, நீங்க பாருங்க.
சரியான சிலிப்பியா இருக்காளே, கேட்டதுக்கு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. சரியான ஆளா இருப்பா போலையா. அம்மா பசிக்குது, சாப்பாடு எடுத்து வைங்க, நான் சாப்பிட்டு கொஞ்சம் வெளியே போகணும்.
ஆ சரிப்பா வாரேன். எப்பா நேற்று என்னப்பா நடந்தது? அதை இன்னும் நீ சொல்லவே இல்லையே.
அம்மா நேற்று என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க அடிச்சிட்டாங்க, அதனால நான் போயிருந்தேன். அங்கே போய் நாங்கள் எல்லாரும் சண்டை போட்டு வந்தோம்மா.
சண்டை போட்டிங்களா? என்னப்பா?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சாதாரண சண்டை தான். அதில் ஒருத்தன் எனக்கே தெரியாமல் நம்ம வீட்டை ஃபாலோ பண்ணி வந்துட்டான். வெளியே சீதா நின்றுட்டு இருந்தா, நான் அவகிட்ட பேசிட்டு இருந்தேன். அவன் எனக்கே தெரியாம என் மேலே கண்ணாடி பட்டில வீசியிருக்கான். அது சீதா மேலே விழுந்து எப்படின்னு தெரில, எனக்கு பின்னாடி தான் இருந்தா, ஆனால் அது மேலே போய் விழுந்துருச்சு.
ஐயோ நல்ல வேலை உன் மேலே விழல.
என்னம்மா இப்படி பேசுறீங்க, என் மேலே விழலன்னு? அது ஒரு பொண்ணுமா, அவ மேலே விழுந்துட்டேன்னு வருத்தப்படுறீங்களா நீங்க?
என்னல ரொம்ப குதிக்கிற? அது அவ மேலே வந்துச்சுன்னா அது அவ தலைவிதி.
அம்மா இனிமேலாவது அந்த பொண்ணை மரியாதையோட நடத்துங்க. அந்த பொண்ணு ஒன்று நம்ம வீட்டு வேலைக்காரி கிடையாது. ஏதோ நீங்க பண்ண விஷயத்தால அந்த பொண்ணு இங்க வந்து வேலை பார்க்க வேண்டியதாயிடுச்சு.
என்னல ரொம்ப பேசுற?
பின்ன இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா? இனிமேலாவது எல்லாத்துக்கும் மரியாதை கொடுங்கம்மா. ச்சே, சாப்பிட்ற மூடே போயிடுச்சு.
என்னல ஒரு வேலைக்காரி பொண்ணுக்காக என்கிட்ட வந்து சண்டை போட்டாலேறியா நீ?
எம்மா ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன், அந்த பொண்ணை வேலைக்காரின்னு சொன்னீங்க, நடக்கிறதே வேற.
டேய் ராம், கொஞ்சம் மெதுவா பேசுடா.
ஆ அதை உன் அத்தைகிட்ட சொல்லு.
சரி வா, வெளியே கிளம்பலாம்.
ஏமா ஷாலினி எங்க போறீங்க?
ஆ அத்தை கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் போறோம்.
ஏன் ஷாலினி பொய் சொல்ற? இவங்ககிட்ட பொய் சொல்லிட்டு போக என்ன நம்மக்கிட்ட பயமா? உண்மையை சொல்லிட்டு வா, நாங்கள் சீதா வீட்டுக்கு தான் போறோம். இப்போ என்ன?
இல்லை இல்லை சும்மா இருல, ஏல.
வா போலாம். இவங்கெல்லாம் ஒரு மனுஷங்களா, இவங்க கிட்ட பேசிக்கிட்டு.
அத்தை ஒரு நிமிஷம்.
என்னம்மா சொல்லு.
அத்தானை பார்த்தீங்களா எப்படி பேசிட்டு போறாருன்னு? அதுக்கெல்லாம் காரணம் அந்த சீதா தான்.
என்ன சொல்ற?
எனக்கு தெரிஞ்சு வேணுக்குனே தான் அந்த சோடா பாட்டில் சீதா வாங்கிட்டான்னு நினைக்கிறேன். அத்தான் சொல்றப்ப கவனிச்சிங்களா? எனக்கு பின்னாடி தான் நின்றுட்டு இருந்தா, ஆனா என்னை தாண்டி போய் எப்படி விழுந்ததுன்னு தெரியலன்னு. அது எப்படி அத்தானை தாண்டி போய் விழும்?
ஆ
அப்போ அத்தானுக்கு முன்னாடி அவ வந்து விழுந்து அதை வாங்கியிருக்கணும்.
சரி, நீ சொல்ற மாதிரியே வச்சுக்கலாம். அவ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் வந்து வாங்கணும்? அவ இந்த வீட்டில் வேலை பார்க்குற ஒருத்தி, சம்பளத்துக்கு வேலைக்கு வந்தவா, அவெல்லாம் எதுக்கு அடி வாங்கணும்?
அத்தை உங்களுக்கு இன்னும் புரியல, ராமும் சீதாவும் லவ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் என்ன சொல்ற?
அத்தை கோவப்படாம கேளுங்க, நானே நிறைய தடவை அத்தான் சீதாட்ட பேசுறத பார்த்துருக்கேன்.
நிஜமாவா?
ஆமா அத்தை, நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன். அதை விட உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். ஷாலினி அக்காட்ட அவர் எனக்கு சீதா மேலே லவ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒரு நாள் அவங்க கிச்சனில் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன்.
போயும் போயும் என் பையன் ஒரு வேலைக்காரியை லவ் பண்றானா?
ஆமா அத்தை, அன்னைக்கு இதை கேட்குறப்ப எனக்கும் அப்படிதான் இருந்தது. அத்தானோட டேஸ்ட் ஏன் இவ்வளோ மோசமா இருக்குன்னு. இன்னைக்கு பார்த்தோன்னா அவருக்கு விழ வேண்டிய அடியை இவ வாங்கிட்டு நிற்கிறா. அப்போ இதுல ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம்.
அப்போ அவளும் லவ் பண்றான்னு சொல்றியா?
ஆமா அத்தை, எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்கணும்.
எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு வேலைக்காரி என் பையனை லவ் பண்ணுவா?
நல்ல வசமான வீடு சொத்துன்னு பார்த்துக்கிட்டு என் பையனை கையில் போட்டுக்கலாம்னு நினைக்கிறாளா? ஆஃப்டர் ஆல் என் கால் தூசி கூட சமம் இல்லாதவ என் வீட்டுக்கு மருமகளா?
அத்தை, இப்ப கூட சீதா வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. இதை இப்படியே விடக்கூடாது. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அத்தை.
சொல்லிட்டல, என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
என்னது, சீதாவும் ராமும் லவ் பண்றாங்களா? அன்னைக்கே எனக்கு அந்த டவுட் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் நான் எதுவும் கண்டுக்கலையே. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. எனக்கு அவங்க லவ் பண்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு சந்தோஷம்தான். சீதா ரொம்ப நல்ல பிள்ளை தான். ராமுக்கு கரெக்டான ஜோடி. ஆனா திருடன் போலீஸ்கிட்ட போய் ஹெல்ப் கேட்ட மாதிரி இந்த நெட்டை கழிச்சு என் அத்தைகிட்ட போய் ஹெல்ப் கேட்டு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. என் அத்தை சரியான ஆளாச்சே. என்ன நடந்தாலும் சரி, சீதா நல்ல பொண்ணு. அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராம நம்ம பார்த்துக்கணும். என்னை தாண்டி இந்த கிழவி என்ன பிரச்சனை பண்ணுது நான் பார்க்க தானே போறேன். இப்போவே போய் நம்ம குரூப் மெம்பர்ஸை கூப்பிட்டு ஒரு பிளான் போட்டே ஆகணும். என்ன மக்களே, நாளைக்கு வர எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான சம்பவங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. Kaipulla cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி.